மறைந்த முதல்வர் Jayalalitha அவர்கள் நடிகையாக இருந்தபோது அவரது தீவிர ரசிகர் ஒருவர் அவருக்கு காதல் கடிதம் அனுப்பினார். அதற்கு Jayalalitha எழுதிய பதில் கடிதம் மிகவும் சுவாரஸ்யமானது. துணிச்சலுக்கு பெயர் போன Jayalalithaவின் நகைச்சுவை உணர்வையும் சமயோஜிதத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. ரசிகர் Jayalalithaவிற்கு அனுப்பிய காதல் கடிதத்தில், நான் உங்கள் மேல் உயிரையே வைத்துள்ளேன், திருமணம் செய்தால் உங்களைத்தான் திருமணம் செய்வேன், நீங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று எழுதியிருந்தார். மேலும் ஒரு தேதியை குறிப்பிட்டு, இந்த தேதிக்குள் என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் குறிப்பிட்டிருந்தார். படப்பிடிப்புகளில் பிஸியாக நடித்து கொண்டிருந்ததாலும் இதுபோன்று ஏராளமான கடிதங்கள் ரசிகர்களிடமிருந்து வருவது சகஜம்தான் என்பதாலும் பெரிதாக அலட்டிக்கொள்ளாத Jayalalitha அவரது கடிதத்திற்கு பதில் கடிதம் ஏதும் எழுதவில்லை. பின்னர் சில நாட்கள் கழித்து அந்த ரசிகர் குறிப்பிட்ட தேதி கடந்த பின்னர் அவரிடமிருந்தே மற்றொரு கடிதம் Jayalalithaவிற்கு வந்தது. அதில் மற்றொரு தேதியை குறிப்பிட்டு அந்த தேதிக்குள் தன்னை திருமணம் செய்து கொள்ளாவிட்டால் தான் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மிரட்டியிருந்தார். இந்த முறை ரசிகரின் கடிதத்திற்கு Jayalalitha பதில் எழுதினார். அதில், எனக்கு கணவராக வர விரும்புகிறவர் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். நீங்கள் முந்தைய கடிதத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை. உங்களை நான் எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? மன்னிக்கவும் என்று எழுதினார். Jayalalithaவின் இந்த எதிர்பாராத பதில் கடிதத்திற்கு பிறகு அந்த ரசிகரிடமிருந்து காதல் கடிதங்கள் வரவில்லை. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.